ராம்பூர் மலைகளுக்கு நடுவுல ஒரு ரொம்ப அழகான கிராமம் இருந்தது. தினமும் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் எழுந்து அவங்களுடைய வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சிருவாங்க. லக்ஷ்மணனும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துறதுக்காக காலங்காத்தாலேயே தன்னுடைய பச்சை மிளகா வண்டி கடையை எடுத்துக்கிட்டு பச்சை மிளகா வியாபாரம் பண்ண போயிடுவாரு.
பச்சை மிளகா வாங்கிக்கோங்க, பச்சை மிளகா வாங்குங்க.
என்ன லக்ஷ்மணன் அண்ணன்? ஆமா, மிளகா விலை எவ்வளவு?
கிலோ 20 ரூபாக்கா.
என்னென்ன இவ்வளவு விலை அதிகமா சொல்றீங்க?
இங்கே பாருங்கக்கா, நகரத்துக்கு போனீங்கன்னா 20 ரூபாய்க்கு கம்மியாக கிடைக்காது. அங்கே விலை அதிகமாக இருக்குது, இங்கே தான் விலை கம்மி.
15 ரூபான்னு கொடுங்களேன். இப்ப என்கிட்ட 20 ரூபாய் இல்லை.
என்னக்கா நீங்கள் உங்ககிட்ட எப்படி முடியாதுன்னு சொல்கிறது? சரி, 15 ரூபா கொடுங்க.
இப்படிப்பட்ட நல்லவர் தான் லக்ஷ்மணன். ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த லக்ஷ்மணனோட மனசு ரொம்ப சுத்தமான பெரிய மனசு அவருக்கு. தன்னுடைய மனைவி அப்புறம் 7 வயசு பொண்ணு மீரா கூட ஒரு சின்ன குடிசையில இருக்காரு. ஒரு நாள் பச்சை மிளகாய்களுக்கு தண்ணியை தெளிச்சிட்டு தன்னோட மனைவி கிட்ட அவர் சொன்னாரு,
இங்கே பாரு, மீராவுக்கு இப்போ 7 வயசு ஆயிடுச்சு. நாம் இப்போ அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறத பற்றி யோசிக்கணும்.
அட, இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? போய் தன்சுக்லாலோட பள்ளிக்கூடத்துல அவளை சேர்த்துட்டு வாங்க. கிராமத்துல மத்த குழந்தைங்களும் அங்கதானே படிக்கிறாங்க.
ஆமாம், ஆனால் தன்சுக்லால் ரொம்பவே பேராசை பிடிச்சவராச்சே. அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு அதிக பணம் கேட்டார்னா என்ன பண்ணுறது?
இங்க உட்காந்து பேசிட்டே இருந்தா எப்படிங்க தெரியும்? அங்க போய் கேட்டு விசாரிச்சாதானங்க தெரியும். அப்புறம் தன்சுக்லாலும் உங்களோட கஸ்டமர். ஒருவேளை நம்ம பொண்ணுக்கு ஃப்ரீயா அவர் சீட்டு கொடுத்துட்டாருன்னா?
சரி, போய் பார்க்குறேன்.
மனைவி சொன்னதுனால லக்ஷ்மண் கிராமத்து ஜமீன்தாரான தன்சுக்லால் பள்ளிக்கூடத்துக்கு போனாரு. பணத்தை ஈட்டத்துக்காக தன்சுக்லால் பள்ளிக்கூடத்தை நடத்தினாரு. ஆனா அவரோட விருப்பம் இல்லாம யாருக்குமே அட்மிஷன் கிடைக்காது.
தன்சுக்லால் ஐயா வணக்கம். அடே வா வா லக்ஷ்மண், சொல்லு என்ன விஷயம்? என் வீட்டுக்கு பச்சை மிளகாவை அனுப்பிட்டல்ல? ஆ, அதை நான் 2 நாளைக்கு முன்னாடி அனுப்பி வச்சிட்டேன். சரி, இப்போ என்ன விஷயம்? இவ தான் என்னோட பொண்ணு. இவளோட பேர் மீரா. இப்போ தான் இவளுக்கு 7 வயசு ஆச்சு. அதான் நான் என்ன நினச்சேன்னா இவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலான்னு நினச்சேன். போய் ஆஃபீஸில் 30,000 ரூபாய் கட்டிடு. அப்புறம் உன் பொண்ணை நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் அனுப்பிடு. முதலாளி, 30,000 ரூபாவா? இவ்வளோ பணத்தை என்னால் கொடுக்க முடியாதே. நான் என்னோட பச்சை மிளகா வண்டியை விற்றா கூட என்னால் அவ்வளோ பணம் தர முடியாதே. அட, உன்னால் பணம் கொடுக்க முடியலன்னா ஒழுங்காக இங்கேருந்து போ. எதுக்கு உன் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்த? இங்கேருந்து கிளம்பு. முதலாளி, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒருவேளை நீங்களே பள்ளிக்கூடத்தில் சீட்டு கொடுக்கலன்னா வேற யார் தருவாங்க? கிராமத்தில் வேற பள்ளிக்கூடம் கூட கிடையாதே. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? எங்கேயாவது போய் தொலை. ஆனால் பணம் இல்லாமல் திரும்பவும் இங்கே வராத. என்னோட பள்ளிக்கூடத்தில் அவங்களோட குழந்தைங்கள்லாம் படிக்கணும்னா அவங்க பணக்காரங்களாக இருக்கணும். இப்போ ஒழுங்காக இங்கேருந்து போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா?
லக்ஷ்மணன் தன்சுக்லாலோட காலில் விழுந்தாரு.
செக்யூரிட்டி, அட வெளியே யார் இருக்கீங்க? உள்ள வாங்க.
ஏய், வெளியே போப்பா, இல்லைன்னா உத வாங்குவ. சீக்கிரம் போ போ.
அட சீக்கிரம் போப்பா, சீக்கிரம்.
முதலாளி, கொஞ்சமாவது கருணை காட்டுங்க. என்னோட பொண்ணை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க முதலாளி.
தன்சுக் லால் இப்படிப்பட்ட ஒரு மட்டமான ஆளு, பண விஷயத்துல ரொம்ப பேராசை பிடிச்சவர்.
இங்கே பாருங்க சர்மா சார், இப்போ என்கிட்ட பணம் இல்லை, இன்னும் 2 மாதம் பொறுத்துக்கங்கன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கப்புறமா உங்கள் பொண்ணு பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா நீங்களே சொல்லுங்கள். இல்லை இல்லை, ஆமாம், ஆனால் நான் இப்போ பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க, முழுசாக 50,000 ரூபாய் இருக்குது. இதே மாதிரி உங்கள் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டே இருங்க. அப்போது அவள் ஒரு நாள் ரொம்ப பெரிய ஆளாக வருவா. இங்கே பாருங்க, பள்ளிக்கூடத்தில் செலவெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுச்சுல்ல. டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப் எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அந்த செலவுக்கெல்லாம் நான் எங்கே போகிறது? சரியாக தான் சொல்கிறீங்க.
யார் அவருக்கு பணம் கொடுக்குறாங்களோ தன்சுக் லால் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செய்வாரு. அப்படி லக்ஷ்மணன் மாதிரி ஆட்கள் அவருக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னா அவங்கள அவமானப்படுத்துவாரு. பொண்ணுக்கு பள்ளிக்கூடத்துல அட்மிஷன் கிடைக்கலன்னதும் லக்ஷ்மண் ரொம்ப கவலையா இருந்தாரு. ஒரு நாள் அவரு தன்னோட வண்டியை எடுத்துக்கிட்டு பாதையில போய்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் ஆலமரத்துக்கடியில ஒரு சாதுவை பார்த்தாரு.
இங்கே பாரு மகனே, எங்கே போயிட்டுருக்க? அது வந்து சாமி, நான் என்னோட பச்சை மிளகாயை விற்க போயிட்டுருக்கேன். அப்படியா, கொஞ்சம் இங்கே வாப்பா. என்ன சாமி சொல்லுங்க. உன்கிட்ட குடிக்க தண்ணி இருக்கா? எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு. ஒரு நிமிஷம் சாமி, இப்போவே எடுத்துகிட்டு வரேன். நல்லதுப்பா. சாப்பிட ஏதாவது வச்சிருக்கியா? இருக்கு சாமி, சாப்பிட என்கிட்ட 2 ரொட்டி தான் இருக்கு. ஆனால் அது கொஞ்சம் பழசு. அதை எடுத்துட்டு வாப்பா, ரொம்ப பயங்கரமாக பசிக்குது.
லக்ஷ்மணன் சாதுவுக்கு பழைய ரொட்டியை கொடுத்தாரு. சாது சொன்னாரு.
அது கூட எதுவும் இல்லைல்ல. நீ ஒன்று பண்ணு, எனக்கு அந்த பச்சை மிளகாயை கொடு.
லக்ஷ்மணன் அந்த சாதுவுக்கு 4-5 பச்சை மிளகாயை கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் சாது அது ரொம்ப ஆசையா வாங்கி சாப்பிட்டாரு.
அற்புதம் மகனே, என் மனசுக்கு நிம்மதியாக இருக்கு.
சாது ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவர் காத்துல அப்படி கையை சுத்தினாரு. தன்னோட கையில சில பச்சை மிளகாய்கள் வந்தது. அதை லக்ஷ்மணன் கிட்ட கொடுத்துட்டு சொன்னாரு.
மகனே, இதை எடுத்துக்கோ. இன்னைக்கு நீ என்னை சந்தோஷப்படுத்திட்ட. பசியோடு இருந்தவனுக்கு உணவு கொடுத்துருக்க. இந்த மிளகாயை எடுத்துக்கோ. இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு கிடைச்சிடும்.
லக்ஷ்மணுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. சாது சும்மா ஏமாத்துறாருன்னு நினைச்சாரு. ஆனா லக்ஷ்மணன் சாது சொன்னதுக்காக அவரை வணங்கிட்டு அந்த பச்சை மிளகாயை வாங்கினாரு. லக்ஷ்மணன் தன்னோட வீட்டுக்கு வந்ததும் தன்னோட பொண்ணு அழுதுகிட்டு என்ன சொன்னான்னா, அப்பா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அப்படி இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்.
இங்கே பாருமா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சாப்பாடு சாப்பிடு. நீ நாளையிலேருந்து பள்ளிக்கூடம் போகலாம்.
எப்படி போக முடியும்? அதான் பள்ளிக்கூடத்துக்கு கட்ட வேண்டிய பணம் கிடையாதே.
இங்கே பாருமா, போவ, கண்டிப்பாக போவ. இப்போ நீ சாப்பாடு சாப்பிடு, அப்புறம் தூங்கு. காலையில் எழுந்த உடனே நாம் பள்ளிக்கூடத்துக்கு போகலாம்.
நிஜமா தானேப்பா?
நிஜமா போகலாம்.
லக்ஷ்மணனால தான் பொண்ணு கஷ்டப்படுறத பார்க்கவே முடியல. ஏதாவது ஒன்று பண்ணி அவளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும்னு அவர் நினைச்சாரு. அப்பதான் சாது கொடுத்த பச்சை மிளகாய் அவருக்கு ஞாபகம் வந்தது. லக்ஷ்மணன் அந்த பச்சை மிளகாய் முன்னாடி வணங்கி நின்னாரு. அப்புறம் சொன்னாரு,
என்னோட பொண்ணு ரொம்ப வருத்தத்தில் இருக்கா. தயவு செஞ்சு அவளுக்கு பள்ளிக்கூடத்தில் ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க.
கொஞ்ச நேரத்துல அந்த கிரவுண்ட்ல ஒரு மாய பள்ளிக்கூடம் உருவாச்சு. அதோட சுவரெல்லாம் பச்சை மிளகாயா இருந்தது. இதை பார்த்துட்டு லக்ஷ்மணனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. பள்ளிக்கூடத்தோட கதவு திறந்தது. அங்கிருந்து ஒரு டீச்சர் வெளியே வந்தாரு.
ஹலோ லக்ஷ்மண், இதுதான் பச்சை மிளகாயோட மாய ஸ்கூல். இங்கே உங்களோட பொண்ணு மீராவோட சேர்த்து கிராமத்தில் இருக்கிற ஏழைங்களோட குழந்தைகளும் படிக்கலாம். அதுவும் முழுசாக இலவசமாக படிக்கலாம். குழந்தைங்க படித்து வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. கண்டிப்பாக இப்படியெல்லாம் நடக்குமா? அது நடந்துடுச்சு லக்ஷ்மண். நாளைக்கு உங்களோட மகளை இங்கே கூட்டிகிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் என்ன, கிராமத்து ஏழை குழந்தைங்க யாரால தன்சுக்லாலோட பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலையோ அவங்க பச்சை மிளகாய் மாய பள்ளிக்கூடத்துக்கு வந்து சந்தோஷமா படிக்க ஆரம்பிச்சாங்க. அதே இன்னொரு பக்கம் இந்த பச்சை மிளகாய் மாய பள்ளிக்கூடத்தை பத்தி தன்சுக்லாலுக்கு தெரிஞ்ச உடனே அவர் கோவத்துல குதிச்சாரு. என்னங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்படி கோவப்படுறதுனால எல்லாமே நடந்துருமா?
அமைதி ஆகணுமா? அட எப்படி அமைதி ஆகிறது? அந்த பள்ளிக்கூடத்தில் நான் எவ்வளோ பணம் போட்டிருக்கேன்னு தெரியுமா? ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா நான் மொத்தமாக அழிஞ்சிருவேன். ஏழை குழந்தைங்களோட சேர்த்து அந்த பச்சை மிளகாயால் உருவான மாய ஸ்கூலில் இப்போ பணக்காரங்களோட குழந்தைங்களும் போய் சேர்றாங்க. ஆனால் நீ இப்போ என்னை அமைதியாக சொல்றியா?
நானும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, இப்படி பணம் பணம்னு பேராசைப்படாதீங்கன்னு, ஏழை பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு. ஆனா எங்க செஞ்சீங்க? ஆனா உங்க மனசுக்கு பட்டது தானே நீங்க செய்வீங்க.
நான் அந்த லக்ஷ்மணனையும் அவனோட பள்ளிக்கூடத்தையும் சும்மா விட மாட்டேன்.
பின்ன என்ன பண்ண போறீங்க? அந்த பள்ளிக்கூடத்தை எரிக்க போறீங்களா?
நான் அந்த பள்ளிக்கூடத்தை எரிச்சிடுறேன். மொத்த பள்ளிக்கூடத்தையும் எரிச்சிடுறேன்.
பள்ளிக்கூடம் விடுறதுக்கு இன்னும் ஒரே ஒரு மணி நேரம் தான் இருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி தன்சுக்லால் தன்னோட கையில ஒரு பெட்ரோல் கேனை தூக்கிட்டு வந்தாரு. அவர் அந்த பெட்ரோலை அந்த பச்சை மிளகா மாய பள்ளிக்கூடத்து மேல தெளிச்சாரு. அப்புறம் மேட்சஸை பத்த வச்சாரு. வத்தி குச்சை பத்த வச்சு அந்த செவத்துல போட்ட உடனே புத்திசாலி சந்தோட வயித்துல 100 மிளகாயோட எரிச்சல்ல உணர ஆரம்பிச்சாரு. எரிச்சல் தாங்காம கத்தினாரு.
ஐயோ கடவுளே, இங்க என்ன நடக்குது? காப்பாத்துங்க, காப்பாத்துங்க!
எரிச்சல்னால அந்த அளவுக்கு கத்தினாரு. பள்ளிக்கூடத்தோட நிறைய பசங்க, லக்ஷ்மண், அப்புறம் அங்க இருந்த டீச்சர் எல்லாரும் வந்துட்டாங்க.
அவர் கத்துறத பார்த்துட்டு டீச்சர் என்ன சொன்னார்னா,
பார்த்தீங்களா தன்சுக்லால், உங்களோட புத்திசாலித்தனத்தோட விளைவை. நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை அழிக்கணும்னு நினச்சிட்டீங்க. அட, கிராமத்தில் இருக்கிற ஏழை பெற்றவங்க உங்களோட பள்ளிக்கூடத்தில் எப்படி ஃபீஸ் கட்டுவாங்க சொல்லுங்க? அப்புறம் யாரால உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையோ அவங்கள நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறீங்க. ஏழைகளை ஏமாற்றி உங்கள் கஜானாவை நிரப்பணும்னு நினச்சிட்டிங்களா? அது கண்டிப்பாக நடக்காது. நீங்களும் இந்த கிராமத்தை சேர்ந்தவர் தானே? நீங்கள் இந்த கிராமத்தோட முன்னேற்றத்தை பற்றி யோசிக்கணுமா இல்லையா? நீங்கள் உங்களை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடாது. என்னை மன்னிச்சிருங்க, நான் என்னோட தப்பை முழுசாக உணர்ந்துட்டேன். என்ன இந்த எரிச்சல்ல இருந்து காப்பாத்துங்க, இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன். என்னை காப்பாத்துங்க.
டீச்சர் காத்துல தன்னோட கையை சுத்தினாரு. அவரோட கையில ஒரு மிளகா வந்தது.
இந்தா, இந்த மிளகாயை சாப்பிடு. இதை சாப்பிட்டா உன்னோட வலி எல்லாம் போயிடும்.
அந்த மிளகாயை சாப்பிட்டதும் தன்சுக்லாலோட எரிச்சல் கம்மியாச்சு. அவர் லக்ஷ்மணன் முன்னாடி கை வணங்கி குற்றத்தை உணர்ந்து கண்ணீரோட நின்னாரு.
லக்ஷ்மண், என்னை மன்னிச்சிடு. பணத்து மேலே இருக்கிற ஆசை என்னை குருடனாக்கிடுச்சு. எது சரி எது தப்புன்னு எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ என்னோட எல்லா தவறையும் நான் முழுசாக உணர்ந்துட்டேன்.
பாக்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அதை சுத்தி நதிகள் மட்டுமே இருந்தது. அந்த கிராமத்துக்கு எதிரதான் கியான்பூர் கிராமம் இருந்தது. பாக்பூர்ல ஸ்கூல் இல்லாத காரணத்தினால அங்க இருக்கிற பிள்ளைங்க தினமும் படகுல நதியை கடந்து கியான்பூருக்கு படிக்க வந்தாங்க. அந்த இடத்துல கியான்பூர் ஹைஸ்கூல்ன்ற பேர்ல ஒரு ஹைஸ்கூல் இருந்தது. அந்த ஸ்கூல்ல ரியான்ற ஒரு டீச்சர் தான் படிப்பு சொல்லி கொடுத்தாரு. அவர் தன்னுடைய படிப்பை இங்கிலாந்துல ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சவர்.
இங்கே பாருங்க பசங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம முதல்ல குரங்கா இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம முன்னேறிட்டோம். இப்போ நாம மனுஷங்களாயிட்டோம்.
ஆனா சார், எங்க அப்பா சொல்லுவாரு, நாம ஆரம்பத்துல இருந்தே மனுஷங்க தானா, அந்த கடவுள் நம்மள அவரோட கையாலேயே செஞ்சாராம்.
உன்னோட அப்பா அந்த மாதிரி சொல்றதுக்கு காரணம் ஏன்னா அவருக்கு இந்த விஷயமே தெரியாது. இந்த உலகத்துல கடவுள்னு ஒருத்தர் கிடையாது. இந்த உலகம் 1000 வருஷங்களா விஞ்ஞானத்தால தான் முன்னேறி வந்துகிட்டே இருக்கு. வேற கேள்வி ஏதாவது இருக்கா?
இல்ல சார். ரியான் தினமும் பார்த்தாரு. நாளுக்கு நாள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வர்றது கம்மியாச்சு. அதுலயும் முக்கியமா பாக்பூர் கிராமத்துல இருந்து ரியான் படகுல உட்காந்து பாக்பூருக்கு நேரா வந்தாரு. எதுக்காகன்னா அவரு தெரிஞ்சுக்க நினைச்சாரு, எதுக்காக பாக்பூர் சேர்ந்த பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு. அங்க ரியான் ஒரு பையனை பார்த்தாரு. அவன் ரொம்ப நாளா பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லை. அந்த பையன் அப்பா கூட செங்கல் மணல் தூக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருப்பா, நீ ரொம்ப நாளா ஸ்கூலுக்கு வரவே இல்லை.
என் பையன் வரமாட்டான். இங்கே சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லை. அப்படி இருக்கும்போது படகுல ஸ்கூலுக்கு வர்றதுக்கு எங்கள் ஒரு நாள் வருமானத்தை நாங்கள் கொடுக்கணுமா?
ஆனா குழந்தைகளோட படிப்பும் முக்கியமானது தானே?
எங்களால் அது முடியாது சார். எங்களை மன்னிச்சிருங்க. என்னோட பையனும் என்ன மாதிரியே ஒரு கூலிக்காரனாக போகிறான் இந்த கிராமத்தில்.
ரியான் இதெல்லாம் பார்த்ததும் அவரு ரொம்பவே மனசு உடைஞ்சிட்டாரு. அவர் இந்த விஷயத்தை பத்தி பேச பாக்பூரோட தலைவரை பார்க்க போனாரு. அப்புறம் அவர்கிட்ட சொன்னாரு,
இந்த கிராமத்தில் இது வரைக்கும் நீங்கள் ஏன் ஸ்கூல் கட்டலை? குழந்தைங்க ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு இந்த ஓடுற நதியை கடந்து வர வேண்டியதாக இருக்கு. கட்ட முடியாது சார், அரசாங்கம் பணம் அனுப்புறதே இல்லையே. அப்புறம் எப்படி ஸ்கூலை கட்டுறது? எங்கள் காசை வச்சு ஸ்கூலெல்லாம் கட்ட முடியாதுல்ல. அப்புறம் படகு வாடகை விஷயம், அந்த படகு எல்லாமே என்னோட தான். நான் ஒரு வியாபாரியாக இருக்கிறதுனால என்னோட லாபத்தை நான் பார்த்து தானே ஆகணும். அரசாங்கம் பணத்தை அனுப்பியிருக்கு. நான் வேறு கிராமத்திலேருந்து இந்த கிராமத்துக்கு வந்திருந்தாலும் வந்த உடனேயே கிராமத்து மக்கள்கிட்ட உங்களை பற்றி விசாரித்தேன். அரசாங்கம் அனுப்புகிற பணம் எல்லாத்தையும் நீங்கள் உங்களோட தேவைக்கு பயன்படுத்திக்கிறீங்க. அதை பயன்படுத்தி தான் நீங்கள் படகு வியாபாரத்தில் தனியாளாக இருக்கீங்க. இங்கே பாருங்க சார், நீங்கள் வேறு கிராமத்திலேருந்து வந்திருக்கீங்க, அதுவும் இல்லாமல் படித்தவர். அதனால தான் கொஞ்சம் மரியாதை கொடுக்குறேன். மரியாதையாக சொல்கிறேன், நீங்கள் ஒழுங்கு மரியாதையாக உங்களோட கிராமத்துக்கு திரும்ப போயிடுங்க. இங்கே உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஸ்கூலை மறந்துருங்க.
ரியானுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் ராத்திரி தன்னோட வீட்டில் இருந்துக்கிட்டு யோசிச்சாரு, அதாவது இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி உதவி செய்யறதுன்னு. அவர் தன்னுடைய ஃபோனை எடுத்தாரு. தன்னுடைய நண்பன் ஹீருக்கு ஃபோன் பண்ணாரு. இங்கிலாந்துல இருக்கிற ஹீர் ஃபோனை எடுத்தாங்க. ஆ ரியான், சொல்லுங்க. ரியான் தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தன்னுடைய ஃப்ரெண்டு here கிட்ட சொன்னாரு. அதை கேட்டுட்டு ஹீர் அவர்கிட்ட சொன்னாங்க, ரியான், எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. நீங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில படிச்சவர், ஆனா நீங்க ஒரு சின்ன கிராமத்துல டீச்சர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க உங்களுக்கு யார் வேணாலும் வேலை கொடுத்துருப்பாங்க. இப்ப என்னடான்னா இன்னொரு கிராமத்து பிரச்சனையை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
என்னோட அப்பா ஒன்று சொல்லியிருக்காரு, ஒரு மனுஷனை முன்னேற்றத்துக்காக, ஒரு மனுஷனோட நன்மைக்காக படிப்பு ரொம்ப அவசியம்னு சொன்னார். அதனால தான் அவர் சேர்த்து வச்சிருந்த எல்லா பணத்தையும் என்னோட படிப்புக்கு பயன்படுத்தினாரு. சின்ன கிராமங்களில் படிப்பு ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்குது. இந்த விஷயத்தை நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த பாக்பூரில் ஒரு ஸ்கூல் கூட இல்லையே.
உங்களுக்கு என்ன வேணும் ரியான்? சொல்லுங்க, நான் உங்களுக்கு எந்த வகையில உதவி செய்யறது?
எனக்கு என்ன வேணும்னா நீங்கள் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி பண்ணுங்க. அந்த பணத்தை வச்சு நான் இந்த ஊரில் ஒரு ஸ்கூல் கட்டணும்னு நினைக்கிறேன்.
ரியான், நீங்க இப்ப பேசினதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அதாவது இந்தியாவில் எங்க அப்பாவோட கம்பெனி தண்ணியில மிதந்து போற பில்டிங்ஸை கட்டுறாங்க. அவர் ஒரு ஸ்கூலையும் கட்டியிருக்கிறத கேள்விப்பட்டேன். ஆனா அது சிட்டில ஒர்க் அவுட் ஆகல. உங்க கிராமத்துல பயன்படுமான்னு பாருங்களேன்.
கண்டிப்பா இதுதான் என்னோட முழு பிரச்சனைக்குமான தீர்வாக இருக்கும் ஹீர். ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதே.
கொஞ்சமும் கவலைப்பட வேண்டாம். 3 நாள்ல மிதக்கும் அந்த ஸ்கூல் உங்க கிராமத்துக்கு வந்து சேர்ந்துரும். அதுவும் மிதந்தே வரும்.
நன்றி ஹீர், ரொம்ப ரொம்ப நன்றி.
ரியான் 3 நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் ஸ்கூல்ல பாடம் எடுத்து முடிச்சதும் அவர் நதிக்கரை கிட்ட போய் நின்னுப்பாரு. 3வது நாள் வந்த உடனே ரியான் ஒரு பெரிய பில்டிங்க ஒரு பெரிய பாறையில வர்றத அவர் கவனிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அந்த மிதக்கும் பள்ளிக்கூடம் நதிக்கரை கிட்ட வந்து நின்னுடுச்சு. ரியான் பார்த்தாரு, அந்த ஸ்கூலோட கூரை மேல சோலார் பேனல் போட்டிருந்தது. அது மூலமா இந்த ஸ்கூல் பெட்ரோல் எதுவும் இல்லாம ஒரு கரையில இருந்து இன்னொரு கரைக்கு போய் சேர்ந்துடும். இப்போ ரியான் தன்னுடைய சொந்த ஸ்கூலை திறந்துட்டாரு. அது பாக்பூர்ல இருந்து கியான்பூர் 2 இடத்தோட பிள்ளைங்களுக்கும் படிப்பு சொல்லி கொடுத்தாரு. பாக்பூர்ல அதே ஆளு, அதாவது தன்னுடைய பிள்ளைய படிக்க வைக்க முடியலன்னு சொன்னவரு, தன்னுடைய பிள்ளைய அந்த மிதக்கும் ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு வந்திருந்தாரு.
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால தான் என்னோட பையனால் இப்போ மறுபடியும் படிப்பை தொடர முடிஞ்சிச்சு. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கடவுளை பற்றிலாம் தெரியல, ஆனால் நீங்கள் எனக்கு நன்றியை சொல்லாதீங்க. இனிமே உங்களோட பையனை சரியான நேரத்துக்கு இந்த மிதக்கிற ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுருங்க.
ரியான் மிதக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் தலைவரோட வேலைக்கார அம்பி படகு வியாபாரத்தை பத்தி பேச தலைவரோட வீட்டுக்கு போனாரு.
வா வா அம்பி, இன்னைக்கு நல்ல நியூஸ் எடுத்துட்டு வந்திருக்கல்ல.
தலைவரே, நீங்கள் எப்போ படகுல போயிட்டு வர்றதுக்கான வாடகையை உயர்த்துனீங்களோ அப்போலேருந்து வியாபாரம் மந்தமாக போயிட்டுருக்கு. கிராமத்து மக்கள் அவங்க குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதையே நிறுத்திட்டாங்களே.
அதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அவங்க அவங்க குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பாமல் இருக்கட்டும். படிக்காமல் இருந்தால் தானே அவங்களும் அவங்களோட அப்பா அம்மா மாதிரி எனக்கு அடிமையாக இருப்பாங்க.
அப்படி இருக்க மாட்டாங்க தலைவரே. ரயான் முழுசாக மிதக்கிற ஒரு ஸ்கூலை பாக்பூருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கான். அது வந்து 2 வாரம் ஆயிடுச்சு. எப்போ அந்த மிதக்கிற ஸ்கூல் வந்துச்சோ அப்போலேருந்து வியாபாரம் மந்தமாயிடுச்சு. இதே மாதிரி நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்மளோட வியாபாரம் கண்டிப்பாக சரியாகாது.
அதனால தான் எனக்கு படித்தவங்கனாலே சுத்தமாக பிடிக்காது. எப்பவும் என்னோட வழியில் தடையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மிதக்கிற ஸ்கூல் நிஜமாவே மிதக்குதா?
ஆமாம், நிஜமாவே அது தண்ணியில் மிதக்குது.
அந்த ஸ்கூலை எந்த இடத்துல வச்சுருக்காங்க?
நம்ம பாக்பூரில் இருக்கிற நதிக்கரையில் தான். காலையில் விடியும் போது தான் அவன் அதை மறுபடியும் எடுத்துகிட்டு வரான். ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு யாரும் பிரச்சனையை ஏற்படுத்திடக்கூடாதுல்ல, அதனால தான் அவன் அந்த மிதக்கிற ஸ்கூலில் தண்ணியிலேயே வச்சிருக்கான். பாராட்டி தான் ஆகணும். அந்த ரியானுக்கு நிறைய புத்தி இருக்கு.
இப்போ நான் அவனுக்கு காட்டுறேன். என்னோட தாடியும் மீசையும் சாதாரணமாக ஒன்றும் நரைச்சி போகலை. அம்பி, எரிவாயு டின்களை ஏற்பாடு பண்ணு.
ஏன் தலைவரே?
சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்.
ரியான் மிதக்கும் பள்ளிக்கூடத்தை பாக்பூர்ல வச்சிருந்தாரு. அப்புறம் அந்த ஸ்கூல் கரையை விட்டு கொஞ்சம் தூரத்துல இருந்தது. ராத்திரி அம்பியும் தலைவரும் பெரிய பெரிய பேரல்ல பெட்ரோலை எடுத்துக்கிட்டு நதிக்கரை கிட்ட வந்தாங்க.
இப்போ அந்த ரியான் எப்படி ஸ்கூலை காப்பாத்துறான்னு நானும் பார்க்கறேன்.
நீங்கள் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறீங்க?
இந்த எரிவாயு கேன்களை தண்ணியில் தூக்கி போட்டு அதை உருட்டி விடு. நாம் தண்ணியில் நெருப்பை வச்சிடலாம். அப்படி பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு அந்த ஸ்கூல் வரைக்கும் போயிடும்.
இது ரொம்ப தப்பு தலைவரே.
நீ உன்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? நீயே யோசிச்சு பாரு. ஒருவேளை இந்த எல்லா ஏழை குழந்தைகளும் படிச்சுட்டாங்கன்னா அப்புறம் இவங்க எல்லாரும் உன் குழந்தைங்களை விட அதிகமாக படித்தவங்களாயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் உன்னோட குழந்தைங்களுக்கும் வேலை செய்யறதுக்கும் முடியாதுன்னு சொல்லுவாங்க.
நீங்களும் சரியாக தான் சொல்லிட்டு இருக்கீங்க தலைவரே.
தலைவரும் அம்பியும் பேரல்ல இருந்த பெட்ரோல் எல்லாத்தையும் அந்த தண்ணீர்ல கலந்து விட்டாங்க. அம்பி தன்னோட பாக்கெட்ல இருந்து மேட்சஸை எடுத்தாரு. அதை தலைவர்கிட்ட கொடுத்தாரு.
இந்தாங்க தலைவரே மேட்சஸ்.
நீ என்ன நினைக்கிற? நீ இதில் நெருப்பை வைக்கலன்னா உனக்கு இந்த பாவம் வராதுன்னு நினைக்கிறியா? நீயும் நானும் நம்ம ரெண்டு பேரும் தான் இந்த பாவத்துக்கு பொறுப்பு. <laughs>
தலைவர் அந்த மேட்சஸை கிழிச்சு தண்ணீர்ல போட்டாரு. அப்புறம் தண்ணீர்ல நெருப்பு கொழுந்து விட்டு எரிஞ்சது. காலையில சூரியன் உதிக்க இருந்தது. தலைவரும் அம்பியும் பக்கத்துல இருந்த ஒரு பாறை மேல ஏறி நின்னுக்கிட்டாங்க. அவங்க அந்த ஸ்கூல்ல நெருப்பு பிடிக்கிறத பார்க்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரியான் நதிக்கரைக்கிட்ட வந்தபோது அந்த நெருப்பை பார்த்துட்டு அவர் அதிர்ந்து போய் நின்னாரு.
நெருப்பு, நெருப்பு! இந்த நெருப்பு ஸ்கூலை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன பண்றது? இந்த ஸ்கூல் தான் இந்த குழந்தைங்களோட எதிர்காலம்.
ரியானுக்கு எதுவுமே புரியல. அப்போதான் ரியான் தன்னுடைய ஃப்ரெண்டு ஹீருக்கு ஃபோன் பண்ணாரு.
ஹீர், யாரோ அந்த நதியில நெருப்பு வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கூல் கிட்ட போயிட்டு இருக்கு. சொல்லு, சீக்கிரம் சொல்லு, இப்போ நான் என்ன பண்றது?
என்னை மன்னிச்சிடு ரியான், இந்த விஷயத்துல இப்ப என்னால எந்த உதவியும் பண்ண முடியாது. அந்த கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்க, அந்த நெருப்பு பள்ளிக்கூடத்தை நெருங்கிறதுக்குள்ளேயே நின்று போயிடணும்னு, இல்லை மழை வரணும்னு வேண்டிக்க.
இது குளிர்காலமாச்சே. மழை பெய்யறதுக்கு இன்னும் 4-5 மாசங்கள் ஆகுமே.
என்னால் இதுல உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது ரியான். ரியான் அந்த ஃபோனை கட் பண்ணாரு. அவரோட கண்ணெல்லாம் கலங்கி இருந்தது. அப்புறம் அவர் வானத்தை நோக்கி பார்த்தாரு. தன்னுடைய கண்களை மூடிக்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
ஏய் கடவுளே, ஒருவேளை நீங்க நிஜமா இருந்தீங்கன்னா இந்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை காப்பாத்துங்க. நான் இது வரைக்கும் எப்பவும் உங்களை நம்பினதும் கிடையாது, உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணதும் கிடையாது. இந்த நெருப்பு ஸ்கூல் கிட்ட போகாம பாத்துக்கோங்க. கடவுளே, என்னோட வேண்டுதலை கேளுங்க. கடவுளே, என்னோட குரலை கேளுங்க.
ரியான் பிரார்த்தனை பண்ண உடனே ஜனவரி மாசத்துல கரு மேகங்கள் அந்த மொத்த கிராமத்தையும் சூழ்ந்தது. அப்புறம் வேகமா மழை பெய்ய ஆரம்பிச்சது. அந்த நெருப்பு பள்ளிக்கூடத்தை நெருங்கிறதுக்கு முன்னாடியே அணைஞ்சு போயிடுச்சு.
தலைவரே, இந்த மழை எப்படி வந்துச்சு?
தெரியலையே அம்பி.
அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. வானத்துல இருந்து மின்னல் ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேர் மேல விழுந்தது. ரியானோட ஸ்கூலும் தப்பிச்சடிச்சு. அதுக்கப்புறமா அந்த பள்ளிக்கூடம் நிரந்தரமா எந்த பாதிப்பும் இல்லாம நடந்தது.